அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்களாக மார்ச் மாதம் 17, 18, 19 ஆகிய தேதிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பொதுவாகவே அஷ்டமத்திற்குள் நுழைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமானவரும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சந்திரன் மார்ச் மாதம் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் அஷ்டமத்திற்குள் நுழைவதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகுந்த முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. பொதுவாகவே சந்திரன் மதிநுட்பத்தை நன்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் அஷ்டமத்திற்குள் செல்வதால் உணர்ச்சி வசப்படுவதற்கும் தவறான முடிவுகளை எடுப்பதற்குமான சூழல் உருவாகலாம். எனவேதான் இந்த சந்திராஷ்டம தினங்களை அதிக எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே மீனராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்தில் மறையக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் உறுதியாகவே பல்வேறு வகையான சிரமங்களையும் தடைகளையும் தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த நேரங்களில் மிக முக்கிய முடிவுகளை எடுப்பது, பல்வேறு வகையான பணிகளுக்கு உறுதியான இறுதி முடிவு எடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இந்த தருணங்கள்ல மேற்கொள்ளும் போது எதிர்பாராத வகையில் காரிய தடைகளையும் சின்ன சின்ன சிக்கல்களையும் அதிகமாக சந்திக்கலாம். சில நேரங்கள்ல மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக நீங்கள் சென்றாலும் கூட அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு உபத்திரமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை சந்திரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் மீனராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களிடம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர வேண்டாங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுக்கு பகிர்வதால் சிரமம்தான் ஏற்படுமே தவிர நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதே போன்று மற்றவர்களின் விஷயங்களிலும் தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பதன் மூலமாக மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தான் உருவாகும். எனவே இந்த தினங்களில் மீனராசிக்காரர்கள் உறுதியாக சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. சில நேரங்களில் நீங்களே பிரச்சனை வேண்டாம் என்று விலகி சென்றாலும் கூட உங்களை துரத்தி கொண்டு வம்படியாக சில பிரச்சனைகள் உங்கள் முன் வந்து நிற்குங்க. அந்த நேரங்களில் நிதானமும் பொறுமையும் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய மார்ச் 17, 18, 19 ஆகிய தினங்களில் உறுதியாக கவனத்துடன் இருந்தால் பல்வேறு வகையான மன வருத்தத்தையும் வேதனையும் தேவையற்ற விரயங்களையும் பல்வேறு வகையான சிக்கல்களையும் தவிர்த்து மகிழ்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக சந்திரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக அன்றைய தினங்களில் மார்ச் 17, 18, 19 ஆகிய தினங்களில் தினமும் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன் நிறைவாக சந்திராஷ்டம தினங்களாக இருந்தாலும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.